நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற வந்து கல்கத்தா கடைங்க. நம்ம கடையில் வந்து இப்போ என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, 3 ஆடைகள் 99லேருந்து 999 வரைக்கும் இந்தியா முழுவதும் வந்து நம்ம வந்து பிரான்ச்சஸ் அமைச்சு கொடுக்குறோங்க. சரிங்களா? தீபாவளிக்கு நம்ம இப்போ இருந்தே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடி பண்டிகை, கேரளாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓணம், ஆந்திரா தசரா, இப்படி இந்தியா முழுவதுமே பண்டிகை வந்துட்டு இருக்கு. அதனால இந்தியா முழுவதும் நம்ம பண்ணித்தர்றோங்க. 3 ஆடைகள் 99லேருந்து 3 ஆடைகள் 999 வரைக்கும் அந்த ஆஃபரில் வந்து நம்ம இந்தியா முழுவதும் ரீட்டைல் கடைகள் அமைச்சு தர்றோங்க. ஒரு ஊருக்கு வந்து ஒருத்தர் தாங்க. அதனால உடனடியாக முந்திக்கிங்க. இந்த சலுகை வந்து ஒரு ஊருக்கு ஒருத்தர் புக் வாங்கிட்டாங்கன்னா மறுபடியும் அடுத்தவங்க நம்ம பண்ண மாட்டோம். இது வந்து சிறிய முதலீட்டில் நீங்கள் அதிக லாபம் சம்பாதிக்கலாங்க. குறைந்தபட்சம் மாதம் நீங்கள் வந்து 30,000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் மாதம் 1 லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாங்க. இதுக்கு வயது வரம்பு எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம வந்து A to Z உங்களுக்கு எல்லா ஐட்டமும் கொடுத்துருவோம். சரிங்களா? ஒரு ஜவுளி கடைக்கு தேவையான என்னென்ன ஐட்டம் வேணுமோ எல்லாமே கொடுத்துருவோம். 3 ஆடைகள் 99லேருந்து 999 வரைக்கும் நீங்கள் விற்பனை செய்கிற மாதிரி எல்லா ஐட்டமும் நம்ம கொடுத்துருவோங்க. நீங்கள் சரக்குக்காக எங்கேயுமே அலைய வேண்டியது இல்லைங்க. உங்களால் உடல் உழைப்பு பண்ண முடியல, வயதானவங்களாக இருக்கீங்க, ரிட்டையர்மெண்ட்டில் இருக்கீங்க, எந்த மாதிரி நீங்கள் இதாக இருந்தாலும் சரிங்க, நம்ம வந்து அதை வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? நீங்கள் உட்காந்த இடத்துல உங்களுக்கு வியாபாரம் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வேணுங்கிற சரக்கு நம்ம தினசரி அனுப்பிச்சுட்டுட்டே இருப்போங்க. 3 ஆடைகள் 99 999 வரைக்குங்க. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து 2000 ரூபாய்க்கு ரெடிமேட் வியாபாரம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா லாபம் கிடைக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து 3000 ரூபாய்க்கு பனியன் சட்டி வியாபாரம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் 1000 ரூபா கிடைக்குங்க. சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் குறைஞ்சது டெய்லி 1000 ரூபாயிலிருந்து, அதாவது மாதம் 30,000 ரூபாயிலிருந்து வருஷம் மாதம் 30,000 ரூபாயிலிருந்து மாதம் வந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் ஈஸியாக சம்பாதிக்கலாங்க. இது வந்து குறைந்த முதலீட்டில் அதிக லாபங்க. இதுக்கு வந்து நீங்கள் பர்னிச்சரோ டிஸ்பிளேவோ அதை இதை எதுவுமே பெருசாக பண்ண வேண்டியதில்லை. சின்ன முதலீட்டில் நம்ம பண்ணி தரோங்க. சின்ன முதலீட்டில் பெரிய லாபம் வர்ற மாதிரி வருஷம் 365 நாள் சக்ஸஸ்ஃபுல்லாக வர்ற மாதிரி இது வந்து நீங்கள் யார் வேணால் பண்ணலாங்க. இது வந்து ஒரு மாற்றுத்திறனாளி இருந்தால் கூட பண்ணலாங்க, வயதானவர்களாக இருந்தால் கூட பண்ணலாங்க. இது பெரிய வேலையெல்லாம் இல்லைங்க. காலையில் வர்றோம், நம்ம கடையை திறக்கிறோம், நைட்டு கடையை சாத்துறோங்க, அவ்வளோதாங்க. இதுக்கு லேபர்ஸ்லாம் ஒன்றுமே தேவையில்லை. சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு சின்ன முதலீட்டில் என்ன தொழில் பண்ணுறது அப்படின்னு புரியாமல் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஈஸியாக நம்ம பண்ணி கொடுப்போம். இது எல்லா ஊருங்க, சின்ன கிராமத்துலேருந்து பெரிய சிட்டி வரைக்கும் இந்தியா முழுவதும் ஆல் ஓவர் இந்தியாவுங்க, இந்தியா முழுவதும் பண்ணி தரோங்க. சரிங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சீப்பாக நீங்கள் கொடுக்குற ரேட்டுக்கு வந்து ஹோல்சேலாகவே கொடுக்க முடியாது. அந்த மாதிரி நீங்கள் ரீட்டைல் விற்பனை செய்கிற மாதிரி நம்ம ஆஃபர் அந்த ஆஃபரில் பண்ணி கொடுத்துட்டு போகிறோம். 3 ஆடைகள் வந்து 99லேருந்து 3 ஆடைகள் வந்து 999 வரைக்கும். நீங்கள் 2000 ரூபாய்க்கு விற்றீங்கன்னா 1000 ரூபா லாபம் கிடைக்குங்க. அதே மாதிரி ரெடிமேடில் பனியன் சட்டிகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 3000 ரூபாய்க்கு விற்கும் போது உங்களுக்கு 1000 ரூபா லாபம் கிடைக்குங்க. சரிங்களா? வருஷம் 365 நாள் பிஸ்னஸ் ஆகிற மாதிரி ஒரு நீங்கள் ஒரு வயதானவர்களாக இருந்தால் கூட சரிங்க, உங்களால் வந்து என்னால் பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னு நம்பிக்கை மட்டும் இருந்தால் சரிங்க. சரிங்களா? நீங்கள் உட்காந்து வியாபாரம் பண்ணுற மாதிரி கண்டிஷன் இருந்தால் போதுங்க. வெளியே அங்கே இங்கே வெயில் அலையணும், அங்கே அலையணும், இங்கே அலையணும், அந்த வேலையே எதுவுமே இல்லைங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அமைச்சிக்கலாங்க, சிறப்பாக பண்ணிக்கலாம். சின்ன ஊர்லேருந்து பெரிய ஊர் வரைக்கும் எல்லா ஊருக்கும் பண்ணிக்கலாங்க. குறைந்த பட்ஜெட்டில் இப்போ வந்து தீபாவளி வர்றதுனால இது வேக வேகமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தீபாவளிக்குள்ளே அனைத்து ஊர்கள்லேயும் நம்ம வந்து இந்தியா முழுவதும் நம்ம கடை வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துடணும் அப்படிங்கிற கான்செப்டில் பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க சீக்கிரம் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து சரக்குலாம் சாம்பிள் காட்டுற பாருங்க.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கினா 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீங்க. நீங்கள் 20,000 ரூபா கொண்டு 10,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா 20,000 சரக்கு வாங்கிக்கலாங்க. இந்த ஆடைகள் பார்த்தீங்கன்னா இது 25 ரூபாங்க. அதாவது 50 ரூபா டிஸ்கவுண்ட் போக 25 ரூபாங்க. சரிங்களா? இந்த மாதிரி வெஸ்டர்ன் ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஃபுல்லாக கலெக்ஷன் ஃபுல்லாக இருக்குதுங்க. எல்லா கலெக்ஷனும் நீங்கள் ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. சரிங்களா? 10,000 ரூபாய்க்கு நீங்கள் ஆடைகள் வாங்கும்போது 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீங்க. வெஸ்டர்ன் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 25 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நீங்கள் 20,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கிக்கலாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 6 பீஸ் 1 ரூபாய்க்கு ஆஃபரில் தர்றாங்க. வெஸ்டர்ன் நீங்கள் 6 பீஸ் 1 ரூபாய்க்கு ஆஃபரில் எடுத்துக்கலாம். அது எப்படின்னு வீடியோ முடிவில் சொல்லியிருப்பேங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஈரோடு பிரான்ச்சஸில் போடுறோம் வீடியோ. உங்களுக்கு வீடியோ முடிவில் வந்து நம்ம கடைக்கு எப்படி வரணும் என்னங்கிற அட்ரஸ் வந்து உங்களுக்கு விலாவரியாக சொல்லுவோம். சரிங்களா? இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாம். இப்போ சம்மர் ஸ்பெஷலுங்க. அதாவது சம்மர் சீசன்னால சம்மர் ஸ்பெஷல் காட்டன் இருக்குது, வெஸ்டர்ன் காட்டனும் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காட்டனில் எடுக்கிற கிளாத்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் போயிடும். அது வந்து உங்களுக்கு கிளாத் வந்து ஒரு 2 மாதம் 3 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா நஞ்சு போயிடும். இது வந்து நம்ம இம்போர்ட்டட் கிளாத்தில் கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ வந்து கஸ்டமர் வேண்டுகோளுக்கு என்னங்க, சம்மருக்கு 25,000 பீஸ் இம்போர்ட்டட் கிளாத்தில் கொண்டு வந்திருக்கோம். டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னாலும் வெவ்வேறு டிசைன்ஸுங்க. இந்த 25,000 பீஸில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 டிசைன் எடுக்கலாங்க. அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்துருவாங்க 50 ரூபாயிலிருந்து கொடுக்குறோங்க. 50 ரூபாய்ங்க, வெறும் 50 ரூபா தாங்க. 10,000 ரூபாய்க்கு ஆடைக்கு வாங்கினா 10,000 ரூபாய்க்கு ஆடை ஃப்ரீங்க. வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 50 ரூபா தாங்க. பாருங்க, 50 ரூபா, 50 ரூபா. அம்பர்லா கட்டிங் பாருங்க, வெஸ்டர்ன் மாடலு, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது கிளாத்து, பிராண்டட் பூராமே. இதில் பெரிய பெரிய கடை வச்சிருக்கவங்களுக்கு இந்த மெட்டீரியலை பற்றி தெரியும், இதெல்லாம் என்ன காஸ்ட் வரும்னு. வெறும் 75 ரூபாங்க. சூப்பராக இருக்கும். வெறும் 100 ரூபாங்க. ஹை ஃபேன்சியாக இருக்கும். இந்த கிளாத்லாம் நீங்கள் வெயிலில் போட்டீங்கன்னா ஒரு துளியும் கூட இதாகாது, உங்களுக்கு ரொம்ப கூலிங்காக இருக்கும். பெரிய சைஸ் பாருங்க, 300 ரூபா. நம்ம 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ஆஃப் ரேட்டில். நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். 125 ரூபாங்க டாப்பு, இம்போர்ட்டன்ட் டாப் 125 ரூபா. துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும்.
ஜம்ப்சூட் பாருங்க, 90 ரூபாங்க. வெறும் 90 ரூபாய்க்கு ஜம்ப்சூட். எவ்வளோ எம்ப்ராய்டிங் போட்டு பூ வச்சு எப்படி பண்ணியிருக்கு பாருங்க. டிசைன்ஸ் பக்காவாக இருக்கும். சேர்வாணி பாருங்க, இதெல்லாம் வந்து வெயிலுக்கு போட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கும் போட்டுக்கலாம். ரெண்டாவது காட்டனில் கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? ஃபங்க்ஷனுக்கும் போட்டுக்கலாம், வெயிலுக்கும் போட்டுக்கலாம். வெறும் 100 ரூபாங்க. வெறும் 75 ரூபாய்க்கு பாருங்க. மேலே இம்போர்ட்டடு, கீழே காட்டன் இம்போர்ட்டட் கிளாத் தான். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. வெறும் 75, வெறும் 90ங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் துணி அருமையாக இருக்கும். கிளாத் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிராண்டடு தான். டிச்சிங் ஸ்டிச்சிங்ஸ் எல்லாமே துணி ஒன்றுமே ஆகாதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த என்ன ரேட்டில் விற்கிறதுன்னு நம்ம சொல்கிறதுக்கும் இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீஸுமே 500 ரூபா 600 ரூபாய்க்கு விற்கிற பீஸ். பெரிய கடைக்காரங்க அந்த மாதிரி ரேட்டில் விற்பாங்க. நமக்கு கம்மியாக கிடச்சது ஒரு 25,000 பீஸ். அதனால சம்மருக்கு கஸ்டமருக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். வெறும் 120 ரூபா, டிஸ்கவுண்ட் போக வெறும் 60 ரூபாய் தாங்க. 100 ரூபா பாருங்க, வெறும் 100 ரூபா. ஏசி கிளாத் வெறும் 60 ரூபா நெட்டு. வெறும் 90 ரூபாய்க்கு பாருங்க பீஸ் எவ்வளோ அழகா எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குன்னு பாருங்க. வெறும் 90 ரூபா, பிராண்டட். எல்லாமே காட்டுறது பூரா பிராண்டட். மறுபடியும் வெறும் 90 ரூபா, பூரா பிராண்டட் கலெக்ஷன். சீக்கிரம் வாங்க. 25,000 பீஸ் வந்திருக்குங்க. 90 ரூபா. எல்லாம் பிராண்டட் டேக்கோட இருக்கும். என்ன கம்பெனிங்கிற டேக்கோட இருக்கும். துணி பார்த்தாவே தெரியும். 100 ரூபாங்க, 100 ரூபா. பாடிகான் 100 ரூபா, வெறும் 100 ரூபாய்க்கு பாடிகானுங்க. ஐ ஃபேன்சி இதெல்லாம் பெரிய பெரிய சிட்டிகளில் விற்கிற சரக்கு. சரிங்களா? பெங்களூர், மெட்ராஸ் அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். 100 ரூபா. பெடல் சூட் பெரிய பொண்ணுக்கு போடுறது ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். உடம்புல துணி இருக்கே தெரியாது. 110 ரூபா வெஸ்டர்ன் ஃப்ராக்கு சூப்பராக இருக்கும். வெறும் 110. இது வெறும் 110. 570 பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியான மாடல். சம்மருக்கு போட்டால் ஐ லுக்காகவும் இருக்கும். ரெண்டாவது வெயிலே நமக்கு உடம்புல தெரியாது, அந்த மாதிரி cloth. Branded finishing stitching label எல்லாமே பாருங்க. இது கொஞ்சம் ஃபேன்சி ஃபங்க்ஷன் போடுற மாதிரி இந்த ஐட்டம் 110 ரூபா. ஹை ஃபேன்சி 125 ரூபாய்க்கு பாருங்க. எப்பேற்பட்ட ஃப்ராகுன்னு பாருங்க. ஹோல்சேல்ல 500 ரூபா 600 ரூபாய்க்கு விற்பாங்க. 125 ரூபா அம்பர்லா. எவ்வளோ ஃபேன்சின்னு பாருங்க. கிளாத் கெட்டி பாருங்க.
110 அம்பர்லா பின்னாடி கட்டியிருக்கு, நல்லா லூஸு. 110 ரூபா. துணி பாருங்க, ஹை ஃபேன்சி டாப்பு 110 ரூபா. 100 ரூபா. வெஸ்டர்ன் கூலிங் 100 ரூபா. 125 ரூபா. ஹை ட்ரெண்டில் போயிட்டு இருக்கிறது. பேண்ட்டு பாருங்க, பேண்ட்டு ஸ்டைல்லாம் பாருங்க, இதெல்லாம் பூரா சிட்டி தான். ஆனால் இப்போ நம்ம கிராமங்களில் வில்லேஜ்லேயும் போடுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் வாங்கி கொண்டு வைங்க, சீக்கிரம் விற்று போயிடும். 100 ரூபா. ஃப்ராக் மாதிரியே போட்டுக்கலாம், ஃப்ராகே தான், வெஸ்டர்ன் ஃப்ராக். ஆனால் எல்லாமே வெஸ்டர்ன் கலெக்ஷன், காட்டன் கலெக்ஷன். 100 ரூபா. 3D print, 3D embroidery, 100 ரூபா. அருமையான காட்டனில் அருமையான பீஸ், 100 ரூபாங்க. இம்போர்ட்டட் பூராமே. மற்ற கடைகளெல்லாம் இந்த மாடல் பார்க்க முடியாது நீங்கள். 125 ரூபா ஃப்ரீ சைஸுங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சம்மருக்கும் போட்டுக்கலாம், ஃபங்க்ஷனுக்கும் போட்டுக்கலாம். 90 ரூபாங்க. 90 ரூபா ஃபேன்சி. 90 ரூபா. சூப்பராக இருக்கும், அழகாக போட்டுக்கலாம். 100 ரூபா பாருங்க. எல்லாம் 400, 500, 300 ரூபா. நம்மளே போட்டு 200 போட்டுருக்கோம், டிஸ்கவுண்ட் போக 100 ரூபா. அதெல்லாம் 400, 500 ஹோல்சேல்லே விற்பாங்க. அவ்வளோ பெரிய கட்டிங், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெறும் 75. 20,000 பீஸ் வந்திருக்குங்க, 25,000 பீஸ் வந்திருக்குது. 90 ரூபா, வெறும் 90 ரூபா. நான் கிளாத்தை கையில் பார்த்தீங்கன்னாவே நீங்கள் அஸ்திருவீங்க. அந்த ஜிப்புனுடைய குவாலிட்டிகளை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். பிராண்டட்னா இதுதான் பிராண்டடுங்கிறது. குவாலிட்டி, அந்த மெட்டீரியலோட ஃபினிஷிங்கு இதுக்குள்ள பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் தையல்லாம் எப்படி போட்டிருக்காங்கன்னு. வெறும் 90 ரூபா. அதே ஸ்டைலில் வேறு மாடல். வெறும் 90 ரூபா தாங்க. சாலோட வந்துடுது. வெஸ்டர்ன் சால் 75 ரூபா பாருங்க. வெறும் 75 ரூபா. 90 ரூபா ஜம்ப்சூட்டு அருமையாக இருக்கும்.
100 ரூபா பாருங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிளாத், பெடல் சூட்லேயே ஃபேன்சி, அருமையாக இருக்கும். 125 அம்பர்லா சூப்பராக இருக்கும். 150 2 பீஸ் கோட் மாடல். 10,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீ. ரெண்டாவது வந்து இப்போ நம்ம சம்மர் ஆஃபருக்காக சின்ன சின்ன வியாபாரிகளும் வியாபாரம் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக 5000 ரூபாய்க்கு கூட கொடுக்குறோங்க. சரிங்களா? 125 ரூபா ஜம்ப்சூட்டு ஃபேன்சி கிளாத்து. அதனால் நீங்கள் 5000 ரூபாய்க்கு வேணாலும் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு கேட்லாக் நம்ம போட மாட்டோம், ஏன்னா மாடல் மாறிக்கிட்டே இருக்கும். எது எது வேணுமோ உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. 5000 ரூபாய் கேட்டிங்கனாலும் போட்டு விட்ருவோம் சரக்கு. 90 ரூபா. ஏன்னா இதில் எனக்கு வந்த 25,000 பீஸில் கிட்டத்தட்ட டிசைன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 15,000 டிசைன் வருங்க. 150 ரூபா ஐ ஃபேன்சி. அதனால் வீடியோ பார்க்குற அன்பர்கள் நண்பர்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்க்ரீன்ஷாட் பேஸில் தான் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு 10,000 ரூபா போட்டிருந்து இப்போ 5000 ரூபா. 5000 ரூபாய்க்கு வாங்கினா 5000 ரூபாய்க்கு ஃப்ரீ. ஒரே நாள் குரியர். நைட் போட்டீங்கன்னா காசு காலையில் சரக்கு வந்துடும். 150 ரூபா. 100 ரூபா காட்டன், பியூர் காட்டனுங்க. ஃபேன்சிங்க டிசைன்ஸ் பாருங்க. அதெல்லாம் பெரிய பெரிய ஷோரூமில் 700 800க்கு விற்கிறது. வெறும் 80 ரூபாங்க. வெறும் 90 ரூபா. இதில் பெரிய சைஸ் இருக்குது 100 ரூபாங்க. அதாவது வந்து இந்த சைஸில் இருந்து ஒரு 7-8 வயசு பிள்ளைக்கு போடுற மாதிரி வரும். ஜீன்ஸ் பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸ் ஜீன்ஸு, நல்லா ஹெவி மோட்டா கப்படம். அதாவது மோட்டானா குண்டு. அப்படி வரும்போது ஸ்ட்ரெச்சபிள் வராது. ஆனால் இந்த கிளாஸில் பாருங்கள் ஸ்ட்ரெச்சபிள். 125 ரூபா தாங்க. பாருங்க, அருமையாக சம்மருக்கும் போட்டுக்கலாம், வெளியிலையும் போட்டுட்டு போகலாம். சூப்பராக இருக்கும். வெறும் 125 ரூபா. பெல்ட்டோட வருது. துணி ரொம்ப கூலிங்காக இருக்கும். ஸ்கின்ல பட்டாவே அந்த துணியினுடைய ஃபீலிங் இருக்காது. காட்டன் கூட கொஞ்சம் மடமடப்பாக இருக்கும். கஞ்சி போட்டால் தான் டெம்பராக இருக்குது. இது அப்படி இல்லை, உடம்போட ஒட்டின மாதிரி அப்படி ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கும். 110 ரூபா பாருங்க. வெஸ்டர்ன் ஃப்ராக் எவ்வளோ பெரிய ஃப்ராக், 110 ரூபா. இம்போர்ட்டர் கிளாத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தயங்காமல் எடுக்கலாம், கஸ்டமர்கிட்ட தயங்காமல் விற்கலாம். இந்த சரக்கு பார்த்தீங்கன்னா 125 ரூபா. இதே நீங்கள் திருப்பூர் பனியன் கிளாத்தில் இதில் எடுத்தீங்கன்னா 170 180 வந்துடும். பனியன் துணி தண்ணியில் போட்டோம்னா 3 வாசல் நஞ்சு போயிடும். இது அப்படி இல்லை, லைஃப் டைம்.
110 ஃபேன்சி மாடல், எல்லாமே ஃபேன்சி தான். 100 ரூபா. அருமையாக இருக்கும் கிளாத்து. கிளாத்தை பற்றி யோசிக்க வேண்டியதே இல்லை, இம்போர்ட்டட் கிளாத்துங்க. 100 ரூபா. ஃபேன்சி, ஐ ஃபேன்சி. வெறும் 80. 100 ரூபா. பாருங்க எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. துணி வந்து மெயினாக வந்து நான் பல தடவை சொல்கிறது தான், இது இம்போர்ட்டட் கிளாத்துங்க. இது வந்து உங்கள் பாடியில் வச்சிங்கனாவே தெரியும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். காட்டன் கூட மடமடன்னு இருக்கும். இது ஒன்றுமே ஆகாது, பஞ்சு மாதிரி இருக்கும் துணி. இது காட்டன் 100 ரூபாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து ஃபோட்டோ அனுப்ப முடியாது. ஏன்னா எனக்கு வந்து இந்த 25,000 பீஸில் 15,000 டிசைன் வந்திருக்கு. அதாவது ஒரு மாடலுக்கு 2 கட்டு 3 கட்டு அப்படி தான் எனக்கு வந்திருக்குது. அதனால நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைங்க. நீங்கள் 5000 ரூபாய் கேட்டாலும் நான் போட்டு விட்றேன். இன்றைக்கி நைட் புக் பண்ணால் நாளை காலையில் உங்களுக்கு எஸ்டி கொரியரில் சரக்கு வந்துடும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிங்க. இது அருமையான ஒரு ஆஃபரு, சரிங்களா? 5000 ரூபாய்க்கு வாங்கினா 5000 ரூபாய்க்கு ஃப்ரீ வேறு இருக்குது. இது நல்ல சந்தர்ப்பம், இதை பயன்படுத்திக்கிங்க. நன்றிங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. யூடியூப் சேனல் நேமும் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட். யூடியூப் சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சம்மருக்கு வந்து நம்மள்ட்ட வந்து 25,000 பீஸ் சம்மர் கலெக்ஷன் வந்திருக்குங்க. ரொம்ப ரேட் ரொம்ப சீப்பில், நீங்கள் எதிர்பார்க்காத ரேட்டில் ரொம்ப சீப்பாக கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே கிளாத் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் கிளாத்துங்க, சரிங்களா? இப்போ ரேட் பார்த்துடலாம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 ரூபா டிஸ்கவுண்ட் போக 200 ரூபா போட்டு வச்சிருக்கு. இதில் ஒரு பாதி ரேட் வெறும் 100 ரூபா தாங்க என்னுடைய ரேட். நல்லா அருமையான கிளாத்துங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் 80 ரூபாங்க. 10,000 ரூபாய்க்கு வாங்கும்போது 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீங்க. இப்போ வந்து நம்ம 5000 ரூபாய்க்கே போட்டிருக்கிறோம். சின்ன சின்ன வியாபாரிகள் 5000 ரூபாய்க்கு கேட்கறதுனால 5000 ரூபாய்க்கே போட்டிருக்கிறோம். 5000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 5000 ரூபாய்க்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா 100 ரூபா தாங்க. ஆன்லைன் ஆர்டர் இருக்குங்க. நீங்கள் இன்றைக்கி நைட்டு பணம் போட்டிங்கன்னா காலையில் சரக்கு வந்துருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு நாளில் டெலிவரிங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபா தாங்க. எல்லாமே வெயிலுக்கு அருமையான கிளாத்துங்க, இம்பார்ட்டன்ட் கிளாத்துங்க. இது பார்த்தீங்கன்னா 75 ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா ஜம்ப் சூட்டுங்க, 125 ரூபாங்க. இது பாருங்க, இந்த ஃபேன்சி ஃப்ராக்கு வெறும் 75 ரூபா தாங்க. எல்லாமே ஹை ஃபேன்சிங்க. அதாவது வந்து வெஸ்டர்ன் மாடலுங்க, இம்பார்ட்டன்ட் கிளாத்து. வெயிலுக்கும் போட்டுக்கலாம், அதாவது மாடர்னாகவும் போட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே இதாகும். இது பாருங்க வெறும் 160 ரூபா தாங்க ஜீன்ஸோட. இது பாருங்க வெறும் 125 ரூபாங்க, இவ்வளோ பெரிய பீஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா 125 ரூபாங்க. துணி பார்த்தீங்கன்னா அருமையான கிளாத்துங்க, இம்போர்ட்டன்ட் கிளாத்துங்க. போகிறாமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உடம்புல போடுறதுக்கு. இது பாருங்க 100 ரூபாங்க, வெறும் 100 ரூபாங்க.
இதுவும் பாருங்க, வெறும் 100 ரூபா தாங்க. 25,000 பீஸ் வந்திருக்குங்க. ஒரு மாடலில் 2 கட்டு 3 கட்டு தான் வருங்க. டிசைன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5000 6000 டிசைன்ஸ் இருக்குங்க. சாம்பிளுக்கு கொஞ்சம் தான் காட்ட முடியும், கொஞ்சம் தான் காட்டுறோம். கம்பெனி டேக்கோடயே வந்துடும். வெறும் 100 ரூபாங்க. இதுவும் பாருங்க, வெறும் 100 ரூபாங்க. இதுவும் வெறும் 100 ரூபாங்க. வெறும் 75 ரூபாங்க. வெறும் 60 ரூபாங்க. டிஷர்ட்டுங்க வெறும் 60 ரூபா. பெரிய பொண்ணுக்கு போகிற T shirt, ladies T shirt. Cotton frock பாருங்க, வெறும் 60 ரூபா. இம்போர்டன்ட் கிளாத்து வெறும் 60 ரூபாங்க. சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ். இது பாருங்க, ஃபேன்சி 125 ரூபா. க்ரஷ் டைப், காட்டன்லேயே க்ரஷ். 100 ரூபா, வெறும் 100 ரூபாங்க. இது வெறும் 100 ரூபா தாங்க. இது பாருங்க, ஃபேன்சி ஃப்ராக்கு வெறும் 100 ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா 150ங்க. அருமையாக இருக்கும். 2 பீஸு 150 ரூபா. 125ங்க. 125ங்க. பியூர் காட்டன் 125 ரூபா. 125 ரூபாங்க. இம்போர்டன் 100 ரூபாங்க. பியூர் காட்டன் வெறும் 100 ரூபா. இது 100 ரூபாங்க. 60 ரூபாங்க. 100 ரூபாங்க. பியூர் காட்டன் 100 ரூபா. வெஸ்டர்ன் 80 ரூபாங்க. 100 ரூபாங்க. 125 ரூபாங்க. எல்லாமே வெஸ்டர்ன் ஃபேன்சி ட்ரெஸ் தாங்க. 60 ரூபா 2 பீஸ். 150 ரூபாங்க 3 பீஸ் கோட் மாடல். 100 ரூபாங்க.
125 ரூபாங்க. நல்லா அம்பர்லா கட்டிங்க, நல்லா ஃப்ரீ கட்டிங். 125 ரூபா. இது 100 ரூபாங்க. 110 ரூபாங்க. 100 ரூபாங்க. 100 ரூபா வெஸ்டர்னுங்க. 90 ரூபாங்க. 100 ரூபாங்க. இது 2 பீஸுங்க. எல்லாமே வெஸ்டர்னில் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் காட்டன் இம்போர்ட்டடு கிட்டத்தட்ட வந்து ஒரு 25,000 பீஸ் வந்திருக்குங்க. டிசைன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 5000 டிசைன்ஸ் வருங்க. இது வந்து ஒரு கட்டுக்கு 2-3 கட்டு தான், ஒரு மாடலுக்கு 2-3 கட்டு தான் வரும். சீக்கிரம் வாங்க, முந்திக்கிங்க. ரொம்ப சீப்பான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே பாதி ரேட்டு தான். 10,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீ. மினிமம் பர்ச்சேஸ் இப்போ 5,000 ரூபாய் ஆக்கியிருக்கோம். 5,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 5,000 ரூபாய்க்கு ஃப்ரீயாகவே உங்களுக்கு எடுத்துக்கலாங்க. இதுக்கே உங்களுக்கு வந்து ஆன்லைன் ஆர்டர் இருக்குது. நீங்கள் ஃபோன்பேலேயே அந்த மாதிரி பணம் போட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு சரக்கு வந்துடும். இன்றைக்கி நைட் பணம் போட்டீங்கன்னா நாளைக்கு சரக்கு வந்துடுங்க. நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த 10,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 6 பீஸ் 1 ரூபாய்ன்னு சொல்லியிருந்தோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும்போது 6 பீஸ் 1 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க, ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. அதாவது வந்து 1 ரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா 6 பீஸ் எடுத்துக்கலாம். 10,000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு 10,000 ரூபா, அதாவது 20,000 ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாம். 10,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் 6 பீஸு வெறும் 1 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க.
எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவறியா நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் வயசு காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப், ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, 2 ஃபோன் நம்பரு, GST number எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க. இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் வருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க. கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம்.
அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்லயே அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க, இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.